Elon Musk ஒரு புதிய கட்சியை தொடங்குறாரு. அங்கீகாரம் வேணாம், சுதந்திரம் வேணும்னு சொல்றாரு. இது அமெரிக்காவோட ஆம் ஆத்மி கட்சியா மாறுமா? அதுவும் இந்த கட்சியோட பெயர் அமெரிக்கா கட்சி. இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவோட பொலிட்டிக்கல் சிஸ்டமை பார்த்தோன்னா 100 ஆண்டுகளுக்கும் மேல குடியரசு கட்சி, ஜனநாயக கட்சி, இந்த இரு கட்சிகளோட ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கு. இந்த கட்சிகளை தாண்டி ஈலான் மஸ்கோட இந்த புதிய கட்சி ஜெயிச்சிட முடியுமா? அது மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கிற பொலிட்டிக்கல் சிஸ்டம் வேற அப்படின்னாலும் இங்க இருக்கக்கூடிய சில உதாரணங்களோடையும் நம்மளால ஒப்பிட்டு பார்க்க முடியும். முதல்ல எலான் மஸ்க் ஆரம்பிச்சிருக்கிற அந்த கட்சியோட பெயர் என்ன, அதனுடைய விவரங்கள் என்ன, எதனால அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இது அடுத்து என்ன கட்டத்துக்கு போகும், இவரோட அறிவிப்பை அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க விமர்சகர்கள் எப்படி பார்க்கறாங்க, இந்தியாவோட ஒப்பிடும்போது இதுல இருந்து நாம என்னெல்லாம் புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற விவரங்களை எல்லாம் இந்த காணொலியில முழுமையா பார்க்கலாம். முதலாவதா எலான் மஸ்கோட கட்சி பெயர் அமெரிக்கா கட்சி. இதோட அறிவிப்பு வெளியான நாள் ஜூலை 5ஆம் தேதி. எங்க அறிவிப்பு வெளியிட்டாரு? எக்ஸ் சமூக வலைத்தளம் வாயிலா அவர் வெளியிட்டாரு. அதுலயும் அவர் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எக்ஸ் சமூக வலைத்தளத்திலேயே ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி நான் ஒரு சர்வே நடத்தினேன். அதுல 65% மேற்பட்டோர் கட்சி தொடங்கலான்னு எனக்கு ஓட் பண்ணியிருக்காங்க, அதனாலதான் இந்த கட்சி தொடங்குற அறிவிப்பை நான் வெளியிட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட 1.2 மில்லியன் மக்கள் இதுக்காக ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கட்சி தொடங்கலான்னு சொல்லியிருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த பார்ட்டிக்கான ஒரு சிம்பலோ இல்ல அதிகாரப்பூர்வமா ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனோ இதுவரைக்கும் பண்ணப்பட்டதா எந்த தகவலும் இல்லை. சரி, இந்த கட்சியோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்க மக்கள் உங்களோட சுதந்திரத்தை நான் திரும்பவும் தரேன் அப்படின்றது தான் இப்போதைக்கு அவர் சொல்ற விஷயமா இருக்கு. அப்ப அதுக்காக என்ன திட்டம் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் அதிபராக போறாரா, அதுக்கான திட்டம் இருக்கா, இப்ப ட்ரம்ப் மாதிரி அவர் நாளைய அமெரிக்க அதிபரா இருப்பாரா அப்படின்ற கேள்விகள் எல்லாம் இருக்கு. ஆனா அதை பத்தி அவர் எதுவுமே பேசல. இப்போதைக்கு 2026 மிட் டேர்ம் எலெக்ஷன் அமெரிக்காவில் நடக்கும், அதுல பங்கெடுப்பேன் அப்படின்ற அறிவிப்பு தான் அவர் சொல்லியிருக்காரு. அதாவது ஹவுஸ் அண்ட் செனட் ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹவுஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 8ல இருந்து 10 சீட்ஸ், செனட்டை பொறுத்த வரைக்கும் 3ல இருந்து 4 சீட்ஸ், இதுதான் எங்களோட டார்கெட் அப்படின்ற வகையில அவர் வச்சிருக்கிறதா சொல்றாங்க. சரி, இவருக்கு என்னென்ன பிளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு, இப்போதைக்கு இவரை எப்படி அறியப்படுவார் அப்படின்னு பார்த்தோம்னா, மிக பெரிய கோடீஸ்வரர்கள்ல முக்கியமான நபர். இது தவிர எக்ஸ் சமூக வலைத்தளம் இவரோடது, அதுலேயும் இவரோட அக்கௌண்ட்டுக்கு மட்டுமே 200+ மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இது தவிர டெஸ்லாவோட ஓனராக இருக்காரு, ஸ்பேஸ் எக்ஸோட ஓனராக இருக்காரு, வருங்காலத்தில் XAIயோட ஓனராகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் அவருக்கு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கு. ஆனால் இப்போ எதுக்காக இந்த கட்சியை திடீர்னு தொடங்கணும்? இப்போ ட்ரம்ப் அதிபராகும்போது முழுமையாக அவருக்கு சப்போர்ட் கொடுத்தாரு, ஃபண்ட் பண்ணாரு, ரெண்டு பேருக்கும் ஒரு சோஷியல் காஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறோம், சோஷியல் இஷ்யூஸ்னு பார்க்குறோன்னா இவங்க ரெண்டு பேரோட சிந்தனைகளும் ஒன்றி போகக்கூடியதாக தான் இத்தனை நாள் தெரிஞ்சுது, இவ்வளோ நாள் அவங்க பேசினதுலாம். ஆனால் திடீர்னு இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை நடந்தது. அந்த சண்டையோட விளைவாக தான் இப்போ இவர் கட்சி தொடங்கியிருக்காரு. என்ன சண்டை? ட்ரம்ப் பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு ஒன்று கொண்டு வராரு. இந்த விஷயம் தொடர்பாக தான் ஈலான் மஸ்க் சில கிரிட்டிசிசத்தை முன்வைக்கிறார், விமர்சனங்களை. அது ஒரு பெரிய பிரச்சனையாகுது. அதுக்கப்புறம் இவர் இருக்கக்கூடிய அந்த அரசு பொறுப்பு, டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அதோட தலைவராக இருந்தார். அதில் இருந்து இவர் பின்வாங்குறாரு. அதுக்கு பிறகு சமூக வலைத்தளங்களில் ரெண்டு பேருமே ரெண்டு பேரையுமே கடுமையாக கிண்டல் பண்ணி சாடிக்கிறாங்க. இதனுடைய தொடர்ச்சியாக அதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் நடக்குது. ஆனால் திடீர்னு ஈலான் மஸ்க் என்ன சொல்றாரு, நான் என்னதான் இருந்தாலும் அதிபரை பற்றி இப்படி பேசியிருக்க கூடாதுன்றாரு. ட்ரம்ப்பும் அதை ஒத்துக்கிறாரு. சரி, சேர்ந்துட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த பிக் பியூட்டிஃபுல் பில் நிறைவேற்றப்படுது அமெரிக்காவில். இது நிறைவேற்றப்பட்டதுக்கு பிறகு திரும்பவும் இப்போ ஈலான் மஸ்க் அதை பற்றின விமர்சனங்களை கடுமையாக வைத்துட்டு இப்போ கட்சி அறிவிப்பையும் வெளியிட்டு இருக்காரு. சரி, இந்த பில்னால இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பில்னால அமெரிக்காவுடைய ஃபெடரல் டெபிசிட் அப்படின்றது இன்னும் அதிகமாகும், 3+ மில்லியன் டாலர்ஸ் அப்படின்றது, ட்ரில்லியன் டாலர்ஸ் அப்படின்றது ஒரு சின்ன விஷயம் கிடையாது, இதனால இன்னும் சுமை தான் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இது மூலமா நிறைய சலுகைகள் கிடைக்கிறதா சொல்றாங்க. விமர்சகர்கள் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, ஈலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் இது மூலமா EV, அதாவது எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் இருக்கு இல்லையா, டெஸ்லா மாதிரி, அந்த வெஹிக்கிள் வாங்குறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சப்சிடி அப்படின்றதெல்லாம் இதில் கட் ஆகுது, அதனால அவரோட கம்பெனி பாதிக்கப்படுது, அதனால தான் அவர் இப்படியெல்லாம் பேசுறாருன்னு ஒரு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இது எல்லாம் தாண்டி கடைசியாக துணை அதிபர் ஒரு ஓட் பண்ணதுனால, ஜேடி வான்ஸ் ஓட் பண்ணதுனால இந்த பில் வந்து பாஸ் பண்ணப்படுது, அது நிறைவேற்றப்பட்டுருச்சு. அதுக்கு பிறகுதான் இந்த ஒரு நிலை அப்படின்றது வந்திருக்கு. சரி, ட்ரம்ப் எப்படி ரியாக்ட் பண்ணுவார்? ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே என்ன சொல்லிட்டு இருந்தாரு, நீங்கள் ரொம்ப விமர்சனம் பண்ணீங்க அப்படின்னா ஏற்கனவே கவர்மெண்ட்டோட நீங்கள் போட்டிருக்கிற நிறைய சப்சிடி விஷயங்கள்லாம் நான் கேன்சல் பண்ணிடுவேன், அது மட்டும் கிடையாது உங்களை உங்கள் நாட்டுக்கு டிபோர்ட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரியான மிரட்டலெல்லாம் விடுத்தாங்க. அதாவது அவருடைய ஆரிஜினை குறிப்பிட்டு. இதெல்லாம் தாண்டி தான் இப்போ இந்த அறிவிப்பு அப்படின்றது வெளிவந்திருக்கு. சரி, இதில் ப்ராக்டிக்கலாக என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். முதலாவது, நான் முன்பே குறிப்பிட்ட மாதிரி நூற்றாண்டுகளுக்கும் மேலே அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்சி தான், ரிபப்ளிகன்ஸ், டெமோக்ராட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களே ரெண்டாக பிளவுபட்டிருப்பாங்க இந்த ரெண்டு கட்சிக்காகவும். குடியரசுக் கட்சி, ஜனநாயக கட்சி, இந்த ரெண்டு கட்சி தான் மாறி மாறி ஆட்சிக்கு வருவாங்க. அப்படி தான் இருந்து வருது. சரி, இதுக்கு முன்னாடி யாருமே மூணாவது கட்சி ஆரம்பிச்சது கிடையாதா அப்படின்னு கேட்டால், ஆரம்பிச்சிருக்காங்க, ஆனால் வெற்றி பெற்றது கிடையாது. இவங்க ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க, பரபரப்பை ஏற்படுத்துவாங்க, ஆனால் யாரும் வெற்றி பெற்றது கிடையாது. அதுக்கு உதாரணம் அப்படின்னு சொல்லணும்னா ஆண்ட்ரூ யாங் கட்சி ஆரம்பித்தார், அதே மாதிரி ராபர்ட் பெரோ இவங்க கட்சி ஆரம்பித்தாங்க, ஜில் ஸ்டீன் இவங்களும் ஆரம்பித்தாங்க. இது எல்லாமே பரபரப்பை ஏற்படுத்துச்சு, ஆனால் பெரிய அளவில் வெற்றி பெறலை. அப்போ இப்போ இவருடைய கட்சி என்ன சவால்களை சந்திக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, முதலாவது இவரை பொறுத்த வரைக்கும் இவர்கிட்ட நிறைய காசு இருக்குது, மீடியாவுடைய ஃபோக்கஸ் இருக்குது. இவர் கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லா மீடியாலையும் அது தலைப்புச் செய்தியாக வருது. ஆனால் நிர்வாக ரீதியாக இவர் எப்படி இருப்பார் அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இவரோட கட்சிக்குன்னு என்ன பேஸ் இருக்குது, அடிப்படையாக என்ன இருக்குது, மக்களோட இவர் எப்படி கனெக்ட் ஆவார், சோசியல் மீடியா மூலமாக வர கனெக்ஷன் மட்டும் போதுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விதான். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, ரிப்பப்ளிகன்ஸ் டெமோக்ராட்ஸ்ன்னு ரெண்டு தான் இருக்குது அப்படின்ற அதிருப்தி மக்கள் மத்தியில் நிறைய இருக்குது. அதை தான் இவர் அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனாலும் கூட அவங்க அவ்வளோ சீக்கிரம் மூன்றாவது கட்சிக்கு வந்துருவாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இதுக்கு எது தடையாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இரு கட்சி, அதாவது டூ பார்ட்டி சிஸ்டம்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஃபேவரபுளாக தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறைய ரூல்ஸ் இருக்குது. முக்கியமாக முதலாவது வின்னர் டேக்ஸ் it all அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே நடக்கக்கூடிய தேர்தல்களில் இப்போ ஒரு குறிப்பிட்ட மாகாணத்தில் வாக்களிக்கிறாங்க அப்படின்னா 3 கட்சி போட்டியிடுதுன்னு வச்சுப்போம். அதில் ஒரு கட்சிக்கு பெரும்பான்மைக்கு தேவையான அளவுக்கு வாக்குகள் இல்லைனாலும் அவங்க லீடிங்கில் இருக்காங்க அப்படின்னா மற்ற 2 கட்சிகளுடைய அந்த வாக்குகளும் இவங்களுக்கு போய் சேர்ந்துரும். அப்போ இவங்க வின்னர்னு அனௌன்ஸ் பண்ணப்படுவாங்க. வின்னர் டேக்ஸ் it all அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. இது மூன்றாவது கட்சிக்கு எப்பவுமே சாதகம் இல்லாத ஒரு அம்சமாக தான் இருந்து வந்திருக்கு. ஆனாலும் ஓரளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். சரி, இவர் கட்சி தொடங்குறாரு, இதை ரிஜிஸ்டர் பண்றாரு அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்றதுலேயே நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது ஃபெடரல் எலெக்ஷன் கமிஷன், அமெரிக்காவுடைய தேர்தல் ஆணையம்னு சொல்லலாம், அங்கே இவர் ப்ராப்பராக ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கான லா அப்படின்றதெல்லாம் நிறைய காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அதெல்லாம் தாண்டி இவரால் அங்கே ரெஜிஸ்டர் பண்ண முடியுமா அப்படின்றதே கேள்விக்குறின்னு அங்கே இருக்கிற விமர்சகர்கள் சொல்கிறாங்க. சிலர் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இதை வந்து ஒரு பெரிய பிராண்ட் ப்ரொமோஷனாக தான் பார்க்க முடியுது, வயபிள் பொலிட்டிக்கல் மூமெண்ட்டாக இதை பார்க்கவே முடியல. அதாவது முக்கியமான ஒரு அரசியல் கட்சியாகவோ இல்லை அரசியல் அமைப்பாகவோ இதை நம்மளால் பார்க்கவே முடியலன்னு சில விமர்சகர்கள் சொல்கிறாங்க. சிலர் வந்து குறிப்பிடுறாங்க, ஆண்ட்ரூ யாங் தான் கட்சி ஆரம்பிச்சாரே, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்களே, அப்போ கூடவா உங்களுக்கு தெரியலன்னு சில விமர்சகர்கள் சொல்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, சரி இவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, எல்லாமே வந்துடும், இது ட்ரம்ப்புக்கு பிரச்சனையா இல்லை ஜனநாயக கட்சியை சேர்ந்த பைடன், கமலா ஹாரிஸ் இவங்களுக்கெல்லாம் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நிச்சயமா இவர் அதிபர் ஆகிற அளவுக்கு வெற்றி பெறுவாரான்னு தெரியாது, ஆனால் இதில் பாதிக்கப்படுறது யாரா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரம்ப்பா இருக்கும் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. காரணம் என்ன, இவங்க ரெண்டு பேரோட ஐடியாலஜி கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். அப்போ இவர் ஸ்பாய்லராக இருக்காரு அப்படின்னா அது பெரும்பாலும் ரிபப்ளிகன்ஸ், ரிபப்ளிக் கட்சியோட, குடியரசுக் கட்சியோட வாக்குகள் தான் இவருக்கு வரதா இருக்கும். அப்போ அவங்களுக்கு தான் அது பிரச்சனை அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் எப்படி வாக்கு பிரித்தாலும் சரி அவரால் வெற்றி தான் பெற முடியாதுன்னு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் காங்கிரஸில், அதாவது அங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தை தான் அப்படி குறிப்பிடுவாங்க, காங்கிரஸில் ஒரு குறிப்பிட்ட தாக்கத்தை இவரால் ஏற்படுத்த முடியும். ரிபப்ளிகன்ஸோட ஆதரவு இருந்துச்சு அப்படின்னா அங்கே இவரால் ஓரளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். அப்போது எந்த அரசு எந்த ஆட்சி அமைந்தாலும் ஒரு பில் பாஸ் பண்ணணும், ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா அதில் ஓட்டிங் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றது இவங்களுக்குலாம் நிறைய கிடைக்கும். அந்த தாக்கத்தை இவரால் ஏற்படுத்த முடியும்னு சிலர் குறிப்பிடுறாங்க. இதெல்லாம் தான் சட்ட சிக்கல்கள். சரி, இவங்களை ஏன் நாம இந்தியாவோட ஆம் ஆத்மி கட்சியோட கம்பேர் பண்ணுறோம்? இது வந்து சரியான ஒப்பீடா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். தப்பில்லை. இந்த ஒப்பீடு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய நடைமுறைகள் வேற, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய நடைமுறைகள் வேற. ரெண்டும் ஜனநாயக நாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனாலும் கூட தேர்தல் முதற்கொண்டு இங்கே நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இங்கே பிரைம் மினிஸ்டருக்கு பவர் அதிகம், அங்கே பிரசிடென்ட்க்கு பவர் அதிகம். இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் இருக்குதான். ஆனாலும் ஏன் ஒப்பிடுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே பொறுத்த வரைக்கும் இங்கேயுமே சென்ட்ரல் ஸ்டேட் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா இடத்துலையுமே ரெண்டு ரெண்டு கட்சி ஆதிக்கம் செலுத்துவாங்க. ஆனால் அதை தாண்டி டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு, ஆட்சிக்கும் வந்தாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை கூட அதுக்கு இன்னொரு உதாரணமாக சொல்லலாம், அவங்களும் தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. ஆனால் இந்த கட்சி எல்லாமே மத்திய அரசியலை தாண்டி மாநில அரசியலில் வெற்றி பெற்ற கட்சிகள். அப்போது மாநில அரசியலில் வெற்றி பெற்றதுக்கு பிறகு அது மூலமாக இவங்க மத்திய அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்க. அப்போது மத்தியில் ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சிக்கு இவங்களுடைய ஆதரவு என்பது தேவையாக தான் இருந்துட்டு இருக்கு. அதில் நீங்கள் டிஎம்கேவை சொல்லலாம், ஏடிஎம்கேவை சொல்லலாம், பிஜேடியை சொல்லலாம், நிதிஷ்குமாரோட கட்சியை சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம நிறைய மாநில கட்சிகளை அதுக்கு உதாரணமாக சொல்லலாம். ஆனால் இந்த கட்சிக்கு எல்லாத்துக்குமே என்ன ஒன்று பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, கலாச்சார ரீதியாகவும் சரி, பிரச்சனைகள் ரீதியாகவும் சரி, சமூகத்தோட அவங்க ரொம்ப ஒன்றிணைந்து இருப்பாங்க. அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளுக்கு இவங்க காது கொடுக்கிறவங்களாகவும் அதோட இவங்களால ரிலேட் பண்ணிக்க முடியற இடத்துல இவங்க இருப்பாங்க. அதனால தான் இவங்களுக்கு வெற்றி அப்படின்றது சாத்தியமாச்சு. இவங்க யாருமே சமூக வலைதளம் மூலமாக மட்டும் மக்களோட தொடர்பு கொள்றவங்க கிடையாது. கிரவுண்ட் ஒர்க் இருக்கும் இவங்களுக்குன்னு, ரொம்ப பேஸ்மெண்ட் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது எல்லாமே அடைஞ்சதுக்கு பிறகு தான் அவங்களால அந்த இடத்துக்கு போக முடிஞ்சுது. அப்போ ஈலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு பேஸ்மெண்ட்டை அமைக்கணும். பீப்புள் கனெக்ட், மக்களோட ஒரு தொடர்பு உங்களுக்கு உருவாகணும் அப்படின்னா அதுக்கு சோஷியல் மீடியா அப்படின்றது மட்டும் பத்தவே பத்தாது. அதை தாண்டின ஒரு தொடர்பு இருக்கணும், நேரடி பரப்புரை இருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்றதையெல்லாம் நாம் அடுத்தடுத்து பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். அதை பொறுத்து தான் ஈலான் மஸ்க் இப்போ என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போறாரு, இந்த கட்சியினால என்ன விளைவு ஏற்பட போகுது அப்படின்றதெல்லாம் தெரியும். முக்கியமாக 2026 அந்த மிட் டேர்ம் எலெக்ஷன் சந்திக்க போறேன்னு சொல்றாருல்ல, அதையே அவர் சந்திப்பாரான்னு தெரியலன்னு சிலர் சொல்றாங்க. இது வந்து ஒரு சும்மா ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டாக கூட இருக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, அதனால ஒரு அட்டென்ஷனுக்கு இதை பண்ணலாம். இல்லை ட்ரம்ப்புக்கு வந்து இன்டைரக்டாக ஒரு மிரட்டல் விடுக்கும் வகையில், அதாவது நான் உங்களுடைய வாக்குகளை பிரிக்கிறேன் அப்படின்ற வகையில் மிரட்டல் விடுக்கும் வகையில் இது இருக்கலாம். இப்படி நிறைய கருத்துக்களை சொல்கிறாங்க. ஆனால் அடுத்து இவர் என்ன செய்ய போறார், இந்த கட்சியை ரிஜிஸ்டர் பண்ண போறாரா அப்படின்றத பொறுத்து அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம்.